நம்ம வாழ்க்கையில ரெண்டே விஷயம் தாங்க ரொம்ப முக்கியமானது. ஒன்னு திறமை, இன்னொன்னு உழைப்பு. இதுல ஒண்ணு இல்லை அப்படின்னாலுமே நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. என்னதான் நமக்கு திறமை இருந்தாலும் அதை வெளிக்காட்டுறதுக்கான உழைப்பு இருந்தாதான் நம்ம நினைக்கிற ஒரு கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதே நேரம் இந்த ரெண்டுமே நம்ம கிட்ட இருந்து நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கும்போது நம்மளை தேடிதான் எல்லாமே வருமே தவிர நம்ம எதையும் தேடி போக வேண்டியதில்லை. இது எல்லா துறைகளை மாதிரியே அரசியலுக்கும் பொருந்தும். இங்க அரசியல்ல பாதி பேரு ரெண்டுமே இல்லாம துரோகத்தாலையும் பொய்களாலையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா தன்னோட திறமையாலையும் உழைப்பாலையும் கழகத்திலையும் சரி ஆட்சியிலையும் சரி முன்னேற்றம் அடைந்த ஒருத்தர் தான் OPS. இதை நான் சும்மா சொல்லல. இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா OPS தனி ஒரு மனிதரா நிக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் இப்ப ராமநாதபுரத்தோட பிரதான சங்கமான மீனவர்கள் சங்கத்துல இருந்து அங்க உள்ள தாய்மார்கள் வர எல்லாருமே OPS சந்திச்சு தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதனால? ஐயாவோட உழைப்பையும் திறமையையும் நம்பித்தான். கட்சிக்காகவும் தமிழகத்துக்காகவும் இவ்வளவு திறமையா உழைச்சு எவ்வளவோ பண்ணவரு எங்களுக்காக எதுவும் பண்ண மாட்டாரா என்ன? எங்க ஓட்டு எங்கள் ஓட்டு ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான்.